மூன்றாம் கட்டமாக ஊரடங்கு உத்தரவு உள்ள நிலையில் அகம் நுகர்வோர் விழிப்புணர்வு மையம் சார்பாக கோவை காந்தி பார்க் பகுதியில் தொழில் வேலை இல்லாமல் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கும் மக்களுக்கு corona பேரிடர் நிவாரணமாக பதினாறு வகையான மளிகை பொருட்களை சுமார் ஐம்பது நபர்களுக்கு மையத்தின் தலைவர் திருக்குமார், செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் மணிகண்டன் துவக்கி வைத்தார். பொதுமக்கள் முகக்கவசம் அணிந்தும் சமூக இடைவெளியை பின்பற்றி வாங்கிச் சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் நிவாரணப் பொருட்களை மாநகர், புறநகர் பகுதிகளில் சூரிய நாராயணன், ராமமூர்த்தி, நவநீத கிருஷ்ணா, காளிமுத்து, செட்டிவீதி ராமச்சந்திரன், சதீஷ்குமார், சீனிவாசன், பி என் புதூர் சரவணன், கவி ஆறுமுகம், குருசாமி கணேசன், வெங்கடாபுரம் விவேக், கார்த்திக் ராஜா, சுக்குவார்பேட்டை தியாகராஜன், விக்னேஷ், மோகன், கார்த்திக், பாலாஜி, சுந்தராபுரம் கந்தவேல், மரப்பாலம் கமல், மேட்டுப்பாளையம் வெள்ளங்கிரி ஆகியோர் பொதுமக்களுக்கு நேரில் சென்று வழங்கினார்.